முனீஸ்வரருக்கு படையல் போடுறோம், படையல்ல இவ்வளவு விஷயம் இருக்கு. முனீஸ்வரருக்கு மாலை எப்படி போடணும்? முட்டிக்கு முட்டி வரைக்கும் மாலை போடணும், முட்டியோட கம்மியா முனீஸ்வரருக்கு மாலை போடக்கூடாது அப்படிங்கிறீங்க. முனீஸ்வரருக்கு கல்லு கொண்டு போய் வைக்கணும், கல்லுன்னா அவருக்கு பிடிக்கும், சுருட்டுனா அவருக்கு பிடிக்கும், நிறைய தகவல்கள் சொன்னீங்க. muniswarar அந்த ஏழு, அந்த முனீஸ்வரருக்குள்ள இருக்கிற முக்கியமான சப்த முனி, ஏழு முனிகளை பத்தி சொல்லுங்களேன்.
இந்த முனி வந்து பாத்தீங்கன்னாக்கா வெ- வெள்ளை நிறத்துல வேஷ்டி தான் கட்டியிருப்பாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய குழந்தைங்க இந்த ஜோதிடத்துல பிறந்த குழந்தைக்கு வந்து பாலாரிஷ்டம்னு ஒண்ணு இருக்கும்.
பாலாரிஷ்டம்.
ஆமா, பாலாரிஷ்டம்னு சொல்லுவாங்க, பிரபலாரிஷ்டம்னு சொல்லுவாங்க. இதுல ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா மூணு வயசு வரைக்கும் தங்குறது கஷ்டம். ஃபர்ஸ்ட் ஒரு வயசுக்குள்ள போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, மூணு வயசுக்குள்ள போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
எப்பேற்பட்ட நெகட்டிவும் நம்மளை விட்டு விலகிறத கண்கூடா பார்ப்பாங்க.
ம்
என்னோட கிளைண்ட்லயே ஒருத்தருக்கு வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க, எனக்கு போறதுக்கு வழி தெரியல அப்படின்னா வீட்டு வாசல்ல இவங்களை நினைச்சு தீபம் ஏத்துங்க.
ம் ம்
இவங்க தீபம் ஏத்தும் போதே அந்த வீட்டுல வந்து ஒரு புடவை மட்டும் பத்தி எரிஞ்சிச்சாம்.
ஓ
ஏன்னா அந்த நெகட்டிவ் வந்து அந்த செய்வனை வந்து அதுல செஞ்சு கொடுத்துருக்காங்க, இவங்க கட்டினா ஆக்சிடென்ட் ஆகி சாவத்துக்குன்ட்டு. நம்புற மாதிரியும் இருக்கலாம், நம்பாத மாதிரி. இதெல்லாம் கண்ணால பார்த்தது, நம்ம ஆதாரத்துக்கு கிளைண்ட்ஸ் இருக்காங்க. இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பயணத்துல இருக்கிற தடைகளை போக்கக்கூடிய இவர் கால்ல வந்து ஒரு க சங்கிலியும் போட்டு வச்சிருப்பாங்க. விட்டா இவரும் போயிடுவாரு பயணம், டிராவல் விரும்பி இவரு.
ஓ, அந்த இடத்த விட்டு போயிடக்கூடாது, காலை இந்த ஐயப்பனுக்கு கட்டி வச்ச மாதிரி கட்டி.
ஆமா, போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆமா அது கட்டி வச்சிருப்பாங்க. இது வந்து பூவிலங்கு முனின்னு பேரு இருக்கு இவருக்கு.
ஓகே. முனீஸ்வரரோட படையல் எப்படி இருக்கும், படையல் எதுக்காக போடுறோம், அந்த மாதிரியான சில தகவல்கள்லாம் நீங்க சொன்னீங்க. ஏழு முனீஸ்வரரை பத்தி சொல்லுங்களேன். நீங்க சொன்னீங்க சப்த முனீஸ்வரர்கள் வந்துட்டு ஒன்றா இணைஞ்ச ஒரு ரூபம் தான் முனீஸ்வரர்னு சொன்னீங்க. அப்புறம் வந்து முனீஸ்வரருக்கு படையல் போடுறதே நம்மளை காத்துக்கிறதுக்கு தான் முனீஸ்வரருக்கு படையல் போடுறோம்.
ஆமா,
படையல்ல இவ்வளவு விஷயம் இருக்கு. முனீஸ்வரருக்கு மாலை எப்படி போடணும்? முட்டிக்கு முட்டி வரைக்கும் மாலை போடணும், முட்டியோட கம்மியா முனீஸ்வரருக்கு மாலை போடக்கூடாது அப்படிங்கிறீங்க. முனீஸ்வரருக்கு கல்லு கொண்டு போய் வைக்கணும், கல்லுன்னா அவருக்கு பிடிக்கும், சுருட்டுனா அவருக்கு பிடிக்கும், நிறைய தகவல்கள் சொன்னீங்க. muniswarar அந்த ஏழு, அந்த முனீஸ்வரருக்குள்ள இருக்கிற முக்கியமான சப்த முனி, ஏழு முனிகளை பத்தி சொல்லுங்களேன்.
ஏழு முனின்னு பேசும்போது பாத்தீங்கன்னாக்கா வான்முனி, செம்முனி, கருமுனி, கும்பமுனி, நாரதமுனி, முத்துமுனி, ஆஹ் ஜடாமுனி, இவங்க தான் ஏழு பேர்.
ஜடாமுனி. ம் ம்
இந்த ஏழு பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பழங்காலத்து கோவில்கள்ல தான் இருப்பாங்க. இந்த ஏழு பேர்ல வந்து வான்முனி, இவரை வந்து வால்முனின்னு இருக்கு பேரு.
வால்முனி.
ஆமா, வால்.
ம்
இந்த வான்முனின்றவங்க வந்து இந்த சப்த முனிகளே பெருசா இருப்பாரு, டைடன்டிக்கா பெரிய சிலையா இருக்கும். அவரோட வால் வந்து அவரோட க தலை முச்சி வரைக்கும் இருக்கும்.
ஜெய ஜெய.
வால் வால் இருக்கும்.
அவருக்கு வால் இருக்கும்,
இடது கையில வந்து குத்து கத்தின்னு ஒண்ணு கத்தி வச்சிருப்பாங்க, சின்ன ஆஹ் கத்தி.
ஒரு கையில வாலு, ஒரு கையில கத்தி. சரி,
கால்ல வந்து பாத்தீங்கன்னா அக்னி அக்னின்ற அரக்கனை வதம் பண்ணி அவரோட தலை இருக்கும்.
மிதிச்சிட்டு இருப்பாரு.
உம் இந்த முனி வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப செல்வத்தை தரக்கூடியவர், பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவர்.
ஓகே. ம்
இந்த முனி வந்து பாத்தீங்கன்னாக்கா வெ வெள்ளை நிறத்துல வேஷ்டி தான் கட்டியிருப்பாரு.
இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய குழந்தைங்க இந்த ஜோதிடத்துல பிறந்த குழந்தைக்கு வந்து பாலாரிஷ்டம்னு ஒண்ணு இருக்கும்.
பாலாரிஷ்டம்.
ஆமா, பாலாரிஷ்டம்னு சொல்லுவாங்க, பிரபலாரிஷ்டம்னு சொல்லுவாங்க.
ஆ.
இது இதுல ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா மூணு வயசு வரைக்கும் தங்குறது கஷ்டம்.
ஓ.
ஃபர்ஸ்ட் ஒரு வயசுக்குள்ள போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, மூணு வயசுக்குள்ள போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
பாலாரிஷ்டம், பிரபலாரிஷ்டம்.
ரெண்டும் ஒண்ணுதான்.
ஓகே.
இந்த பாலாரிஷ்டம்ன்றது இருக்கும் போது பாத்தீங்கன்னாக்கா அது ஜாதகத்துல லக்னம், நிக்கிற கிரகம், நடக்கிற தசா புத்தி அதை வச்சு பார்ப்பாங்க.
எப்படி அதை கண்டுபிடிக்கிறது? அது இருக்குன்னு
அதனாலதான் பிறந்த குழந்தைக்கு ஒரு வயசு வரைக்கும் ஜாதகம் எழுதக்கூடாது, பதிமூணு வயசு வரைக்கும் பலன் பார்க்க கூடாது.
எழுத மாட்டாங்க. ம். ம்.
படிப்பு நிலையை பார்க்கலாம், ஆரோக்கியத்தை பார்க்கலாம், இவன் எப்படி இருப்பான் ஃபியூச்சர்ல அதெல்லாம் பார்க்க கூடாது.
ம். ம்.
சில பேர் வந்து கொஞ்சம் மூட நம்பிக்கை, இவன் பிறந்த நேரம் அப்பாவுக்கு எப்படி இருக்கு அம்மாவுக்கு எப்படி, அதுக்கெல்லாம் நம்ம பதிலே சொல்லக்கூடாது.
ம். ம்.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த பாலாரிஷ்டத்துல குழந்தை பிறந்துச்சுனாக்கா ஃபர்ஸ்ட் வந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த பெருமாள் ஆதிக்கம் அதிகமா இருக்கக்கூடியவங்க திருநெல்வேலியில இருக்கக்கூடிய நெல்லையப்பர் கோவில்ல போயிட்டு அங்க ஒரு விநாயகர் இருக்கும், ஜன்னலுக்குள்ள குழந்தைய கொடுப்பாங்க. அந்த குழந்தைய விநாயகர் கிட்ட வச்சு அர்ச்சனை பண்ணி கொடுத்துருவாங்க அந்த பாலாரிஷ்டத்துக்கு.
ஓ.
ஆனா முனீஸ்வரரை குலதெய்வமா வச்சிருக்கிறவங்க இந்த வான்முனின்னு சொல்லக்கூடிய குழந்தை எடுத்துட்டு போய் மடியில படுக்க வச்சிருவாங்க.
ம்.
குழந்தைய படுக்க வச்சுட்டு அர்ச்சனை எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அந்த பூசாரி அந்த குழந்தைப்பா இது உன் குலத்தை சேர்ந்தது நீ பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி வச்சு எடுத்து கொடுப்பாங்க. அந்த தோஷத்தோட அளவு வந்து நூத்துக்கு எண்பத்தஞ்சு சதவீதம் குறைஞ்சிருச்சு.
ஓகே.
எவ்வளோ குழந்தைங்க காப்பாற்றப்பட்டிருக்கு.
ம். ம்.
ஆனா இந்த பாக்கியமும் அதுங்களுக்கு இருக்கணும், அது பெரிய விஷயம். அதான் தலைவிதி. பிறந்து சில பேருக்கு தெரியவே தெரியாது. குலதெய்வம் தெரியாதவங்க கண்டிப்பா கர்ம தோஷம் அதிகமா இருக்குன்னு அர்த்தம்.
ம். ம்.
போன ஜென்மத்துல ஏதோ சாபத்துல வந்திருக்காங்கன்னு அர்த்தம்.
ம். ம்.
அதான் குலதெய்வம்.
ம். ம்.
இதுக்கு அடுத்து இருக்கக்கூடியவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா செம்முனி, கருமுனி.
செம்முனி, கருமுனி. ம்.
ஆமா, இவங்க வந்து சிவப்பு வண்ணத்துல ஒரு செம்மை வண்ணத்துல இருப்பாரு, கருப்பு வண்ணத்துல இருப்பாங்க.
ஓகே.
மந்திர தந்திர எந்திர பில்லி சூனியம் எப்பேற்பட்ட நெகட்டிவையும் அழிக்கக்கூடியவங்க.
ஓகே.
இது அத்தனையும் தெரிஞ்சவங்க. அதாவது நம்ம சப்தமாதால சாமுண்டீஸ்வரிய சொன்னோம், இவகிட்ட எந்த மந்திரமும் பலிக்காதுன்ட்டு.
சாமுண்டி. ஆ.
அத் இவங்க மந்திரமே கத்துட்டு உட்கார்ந்துருக்காங்க. உனக்கு என்ன கட்டு போட்டிருக்காங்க உடைச்சு தள்ளக்கூடியவங்க, மந்திர தந்திரத்தை தெரிஞ்சவங்க.
ம்.
அப்ப இவங்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை ராகுகாலம், சனிக்கிழமையில ஒன்னால போயிட்டு ஒரு எலுமிச்சம்பழ தீபம் போட்டு இவங்க பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தாலே போதும், எப்பேற்பட்ட நெகட்டிவும் நம்மளை விட்டு விலகிறத கண்கூடா பார்ப்பாங்க.
ம். ஓகே. ம். ம்.
அந்த எப்படி சொல்லுவாங்கன்னா, என்னோட கிளைண்ட்லேயே ஒருத்தருக்கு வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க, எனக்கு போறதுக்கு வழி தெரியல அப்படின்னா வீட்டு வாசல்ல இவங்களை நினைச்சு தீபம் ஏத்துங்க.
ம். ம்.
இவங்க தீபம் ஏத்தும் போதே அந்த வீட்டுல வந்து ஒரு புடவை மட்டும் பத்தி எரிஞ்சிச்சாம்.
ஓ.
ஏன்னா அந்த நெகட்டிவ் வந்து அந்த செய்வனை வந்து அதுல செஞ்சு கொடுத்துருக்காங்க, இவங்க கட்டினா ஆக்சிடென்ட் ஆகி சாவத்துக்குன்ட்டு. நம்புற மாதிரியும் இருக்கலாம், நம்பாத மாதிரி. இதெல்லாம் கண்ணால பார்த்தது, நம்ம ஆதாரத்துக்கு கிளைண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு இந்த கோயில் எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சி அந்த கருமுனி செம்முனிக்கு மாலை போட்டு படையல் போட்டு கும்பிட்டுட்டு வந்தாங்க.
ம்.
அதுல இருந்து அவங்க இப்ப செழுமையா இருக்காங்க.
ஓகே.
ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா மந்திர தந்திரத்தை கத்துக்கிட்டு வித்தகாரங்க.
கத்துட்டு உட்காந்துருக்காரு. ஓகே.
இவங்க கால் நிறைய மந்திரவாதிகளை அழிச்சவங்க.
வித்தக்காரங்க கிட்ட போய் வித்த காமிக்க முடியாது, செஞ்சு விட்டுருவாங்க.
வித்த காமிக்க முடியாது. சோ இதுக்கு அடுத்து இருக்கிறது வந்து முத்துமுனி. முத்துமுனி ஆமா, இவங்க வந்து பாத்தீங்கன்னா பிரம்மா போல வேத பாடங்களை கையில வச்சு இவங்களை முத்துமுனின்னு சொல்லுவாங்க, வேதமுனின்னு சொல்லுவாங்க.
முத்துமுனி. ம். வேதமுனி.
கையில வந்து ஏடுகள் இருக்கும். தலையெழுத்தை மாத்தக்கூடியவர் இந்த முத்துமுனி. ஒரு கர்ம வினை இருக்கு அப்படின்னா அதோட வீரியத்தை குறைச்சு, சரி கொஞ்சம் மன்னிச்சு விட்டுருங்க, இந்த சாபனையை விட்டுருங்க, என்னோட குலதெய்வம் எங்கன்னு வழிகாட்டுங்க அப்படின்னு கேட்கக்கூடியதுதான் இந்த வேதமுனின்னு சொல்லக்கூடிய முத்துமுனி.
முத்துமுனி. ம்.
அவர் கழுத்துல வந்து ஒரு முத்து மாலை போட்டிருப்பாரு, வேத நூல்களை கையில வச்சிருப்பாரு.
ம்.
பிள்ளைகள் படிக்கணும், கல்வியில பிரச்சனை இருக்கு, கல்வியில தடை இருக்கு. சில குழந்தைங்க வந்து காலேஜ் போவாங்க, அங்க பசங்களால பிரச்சனை இருக்கும், அதை வீட்டுல சொல்ல முடியாது, பிரின்சிபல் கிட்ட சொல்ல முடியாது.
ம் ம்.
அந்த மாதிரி குழந்தைங்க காலேஜுக்கு போற குழந்தைங்களை கூட்டிட்டு போய் அங்க ஒரு விளக்கேத்தி கும்பிட்டு வச்சு திருநூறு கொடுத்து விட்டாங்கனாக்கா அவங்களே ஒதுங்கி போறதை பார்க்கலாம். சுமூ சுமூகமா இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
படிப்புல இருக்க டிஸ்டர்பன்ஸை போக்கி கொடுக்கும். நிறைய ஆராய்ச்சியாளர்கள், சயின்டிஸ்ட்டுங்க, இப்ப அஸ்ட்ராலஜர்ஸ் இருக்காங்க, ஜாதகத்துக்கு ஏதாவது விடிவு கொடுங்க, இந்த ஜாதக கர்ம வினை அதிகமா இருக்கு, இவங்க கிட்ட போய் வழிபாடு செய்யலாம்.
சரி, ஓகே.
எப்படி பிரம்மதேவன் கிட்ட திருப்பட்டூர்ல போய் ஜாதகத்தை வச்சு வழிபாடு பண்றாங்களோ அதற்கு ஈக்குவலா இந்த முனியும் இருக்கும், முத்து முனி.
முத்துமுனி. ஓகே. அடுத்து.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா நாரத முனி.
ம்.
இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கையில வச்சிருப்பாங்க.
ஓகே. என்ன இன்ஸ்ட்ருமெண்ட் கையில் வச்சிருக்காங்க?
ஆஹ் வீணை, நாரதர் வச்சிருக்கக்கூடிய வீணை கையில வச்சிருப்பாங்க.
ஓகே ஓகே.
சிரிச்ச முகமா இருக்கக்கூடியவங்க, மலர்கள் மேல பிரியம் கொண்டவங்க.
ம்.
இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பயணத்துல இருக்கிற தடைகளை போக்கக்கூடியவங்க.
ஓகே.
இவர் கால்ல வந்து ஒரு க சங்கிலியும் போட்டு வச்சிருப்பாங்க.
ம்.
விட்டா இவரும் போயிடுவாரு பயணம், டிராவல் விரும்பி இவரு.
ஓ, அந்த இடத்த விட்டு போயிடக்கூடாது.
ஆமா, போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆமா அது கட்டி வச்சிருப்பாங்க.
காலை இந்த ஐயப்பனுக்கு கட்டி வச்ச மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. ஆ.
இது வந்து பூவிலங்கு முனின்னும் பேரு இருக்கு இவருக்கு.
ஓகே ஓகே.
இவரோட வம்சாவளி பேர் வந்து சங்கிலி கற்பனும் இவரை கூப்பிடுவாங்க, பூவிலங்கு முனின்னும் கூப்பிடுவாங்க.
ம். ஓ, இவர் தான் சங்கிலி கருப்பனா?
ஆமா, இவரோட வம்சாவளி சேர்ந்தவர் தான் சங்கிலி கற்பன்.
சங்கிலி கருப்பன். ம்.
அப்ப இந்த வேதம், இந்த நாரத முனியை கும்பிடும் போது இசையில இருக்கக்கூடியவங்க, என்னோட குலதெய்வத்தை எந்த மந்திரம் சொல்லி நான் கூப்பிடணும், எப்படி வழிபாடு செய்யணும், அது இஎன்டி ப்ராப்ளம் இருக்கக்கூடியவங்க, அதெல்லாம் தீர்த்து வைக்கக்கூடியவர் வந்து இந்த நாரத முனி.
ம். இந்த நாரதமுனி. ஆ.
அப்ப வந்து பாத்தீங்கன்னா வான்முனி, கருமுனி, செம்முனி, ஆஹ் முத்துமுனி, நாரத முனி.
செம்முனி, முத்துமுனி, நாரதமுனி. ம்.
ஆறாவதா இருக்கக்கூடியவர் கும்பமுனி.
கும்பமுனி. ம்.
ஆமா, இவர் ரொம்ப குள்ளமா இருப்பாரு, எல்லாத்த விட ரொம்ப குள்ளமா இருப்பாரு இந்த முனி.
ஆ.
இந்த முனி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு தரப்புல வந்து அகத்தியரோட மறு அவதாரம், அகத்தியருக்குள்ள இருக்கக்கூடிய உக்கிர ரூபம் இது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க.
வம்சாவளி. ஓகே.
இந்த கும்பமுனி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து நக நிறைய ரகசியங்களை வெளியிடக்கூடியவங்க.
ஆ.
தீர்க்கவே முடியாத நோய், தீர்க்கவே முடியாத க- கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, விவாகரத்து, வேறொரு தொடர்பு, இல்லீகல் தொடர்பு, அந்த மாதிரி இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸை தனக்கே தெரியாம வேற பேர்ல மாத்திக்கிட்டது, அதுக்கு அந்த விஷயம் வெளிவரும்போது அந்த துரோகத்தோட இது வந்து ரொம்ப தாக்கமா இருக்கும்.
ஓகே. ம். ம்.
அது இந்த கும்பமுனி கிட்ட போய் ஒரு தீபம், மெயினா பூசணி தீபம், அதை ஏத்தி வச்சு வழிபாடு பண்ணாங்கனாக்கா இந்த பிரச்சனைகளும் விஷயங்களும் சால்வ் ஆகும்.
ம். ம். ம்.
அதுக்குன்னு இந்த பிரச்சனை வந்தாதான் போகணும்னு இல்லை, அதுக்கு முன்னாடியே போய் வழிபாடு செய்யும் போது இந்த பிரச்சனைகள் நம்மளை அண்டாமலும் பாதுகாத்து கொடுக்கும்.
கண்டிப்பா.
கடைசியா இருக்கிறவர் ஜடாமுடி, ஜட முடிகளோட இருக்கக்கூடியவர்.
ஜடாமுனி. ம்.
இவர் வந்து பாத்தீங்கன்னா இவர் நினைச்சா தெய்வங்களே அழிக்கக்கூடியவர், தெய்வங்களே அழிக்க யம தர்மனே அழிக்கக்கூடிய சக்தி கொண்டவர்.
ஆ. ம். ம்.
இந்த உலகத்துல எப்பேற்பட்ட சக்தியையும் க்ஷண நேரத்துல அழிக்கணும்னா ஜடாமுடி.
ம்.
இந்த ஜடாமுடின்றவர் வந்து முடிகள் ஜடையா இருக்கும், ருத்ராட்ச மாலை போட்டிருப்பாரு, எப்பவுமே அமைதியான கோலத்துல இருப்பாரு, பார்க்கறதுக்கு அமைதியான கோலம். இந்த சப்த முனிகள்ல நூத்தி எட்டு முனிகள் முனிகள்லே அதிகமான உக்கிரமானவர் இவர்தான்.
ஜடாமுனி கையில சாட்டை வச்சிருப்பாரு மேம்.
ஆமா
ம்.
ஆமா, சாட்டை வச்சிருப்பாரு, உட்கார்ந்து இருப்பாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா இவர்கிட்ட வந்து எப்படி சாமுண்டீஸ்வரி கிட்ட நியாயமான கோரிக்கை வைக்கிறோமோ இந்த ஜடாமுடி கிட்டயும் நியாயமான கோரிக்கை. அவருக்கு வேண்டியது ஒரு கற்பூரம், கற்பூரம் வச்சு தீபம் ஏத்திட்டீங்கன்னா நம்மளுக்கு சுத்தி பாதுகாப்பா இருக்கக்கூடியவர்.
ஓகே.
இந்த ஏழு முனிகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஏழு வண்ண மலர்கள் போடலாம், ஏழு வண்ண பழங்கள் வைக்கலாம்.
ம்.
வேலூர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ரிஷிகளுக்குன்னு ஒரு கோயில் இருக்கு, சப்த ரிஷி இருப்பாங்க. ஏழு வண்ண ஊதுபத்தி, ஏழு வண்ண பூவு, ஏழு வண்ண பழம் வைப்பாங்க. இவங்களுக்கும் அதேதான். இல்லையா உங்களால முடிஞ்சது, என்னால முடிஞ்சது இதுதான் சொல்லி நம்பிக்கையோட வைக்கும் போது சப்த முனியும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியவங்க.
ம்.
ஆஹ் எப்ப எந்த இப்ப முதலமைச்சரா இருக்கட்டும், பிஎம்ஆ இருக்கட்டும், பாடி கார்ட்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க, இவங்களை வழிபட்டு போகும்போது உங்களை சுத்தி அத்தனை பேர் இருப்பாங்க.
கண்டிப்பா.
அது அவங்கள மீறி உங்களை யாரும் தொட முடியாது.
ஓகே. இப்ப இந்த ஏ- நீங்க சொன்ன இந்த ஏழு முனியும் சேர்ந்ததுதான், ஏழு முனிகளும் சேர்ந்ததுதான் முனீஸ்வரர்.
முனீஸ்வரர். உம்
ஓகே, முனீஸ்வரரை பத்தி இவ்வளவு தெளிவா விளக்கம் கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி.